இது எல்லாம் உங்க தண்ணி தானே? இது செய்யலாமா? தப்புலாவா? இது மக்களுக்கு வந்து குடிச்சாங்க இல்ல குழந்தைங்க குடிச்சாங்கன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன ஐயா?
ஒரு பாட்டில தான் இருந்தது.
ஒரு பாட்டில தான் பல்லி இருக்கும். விஷம் கொஞ்சம் தானே ஊத்துறீங்க, எல்லா பாட்டிலும் இருக்கணும்ன்றீங்களா?
இதோ பாருங்க, தெரியுதுங்களா?
பேட்ச் நம்பரே இல்ல,
பேட்ச் நம்பரே இல்லை இதுல.
மேனுஃபேக்சரிங் டேட்டும் இல்ல அதுல.
டேட்டு மேனுஃபேக்சர் எப்போனாலும் விற்கலாம்.
எத்தனை நாளா உள்ள இருக்குன்னு தெரியல.
டேட்டே இல்லை.
இப்போ இதுல என்ன எப்போனாலும் விற்கலாம்.
பொன்னேரி அருகே இயங்கி வரும் தனியார் நிறுவனம் விற்பனை செய்த குடிநீர் பாட்டிலில் பல்லி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் காவல்துறை உதவியினருடன் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்து ஆய்வு செய்த அதிகாரிகளை உள்பக்கமாக தாழிட்டு பூட்டி வைக்கப்பட்ட சம்பவத்தால் பொன்னேரியில் பரபரப்பு ஏற்பட்டது.
உள்ள வந்து பல்லி இருக்குது.
சரிங்க.
பல்லி இருக்கு சொல்லி இங்க வந்து கேட்க சொல்லி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தண்ணி பாட்டில் வந்து நீங்க எடுத்து போட்டு ரெண்டு கேஸ் கொடுக்குறேன், அதுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கேஸ் தண்ணி கேன் கொடுக்குறேன், அதை வந்து நீங்க என்ன செய்யுங்க, இதை எடுத்து போட்டு நீங்க அதை எடுத்து போங்க,
ரெண்டு கேஸ் கொடுக்குறேன்.
அதை எடுத்துன்னு போவோம்.
ஒரு பொறுப்புலாம் பண்ணுங்க.
எடுத்துட்டு போங்க. ஒரு பொறுப்பு இல்லாத பதில் சொல்றாங்க சார். இது எந்த விதத்துல நியாயம்? நான் வந்து இந்த ஏரியா கிடையாது சார்.
சரிங்க சார்.
நான் இந்த ஏரியா இருந்தா அவர் எனக்கு முன்ன பின்ன தெரியும். சரி ரைட்டு, ஏதோ ஒரு பழைய விரோதம் இருக்குது, அது எனக்கு யாருன்னு தெரியாது. எனக்கு இந்த இடத்துக்கு கூட நான் வந்தது கிடையாது. எனக்கு வந்து chennai, chennai யில் வந்து எங்கள் வார்டு வந்து முப்பத்தி ஒன்று.
சரிங்க சார்.
நாங்கள் அங்கேருந்து வரோம். இங்கே வந்து குலதெய்வத்துக்கு வந்து சாமி கும்பிடலான்னு வரோம். சாமி கும்பிடலான்னு வந்து ஒரு பத்து கேஸ் தண்ணி வாங்கினோன்னு பில்லும் இருக்குது எங்ககிட்ட. நாங்கள் பில்லு இல்லாத நாங்கள் வாங்கிட்டு போகல, பில்லும் இருக்குது, பில்லு இருக்குது.
சரிங்க.
அவர்கிட்ட நாங்கள் இந்த தண்ணி கேனை காட்டி ஓப்பன் பண்ணி காட்டி கே கேட்டோடனே இது எங்களுது தான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு.
சரிங்க சார், இருங்க சார், எஸ்ஐ சார் வராங்க, பேசிக்கலாம் சார்.
அதுதான் சார் அவர் ஒத்துக்கிறாரு.
சரி, ஓகே.
ஒத்துக்கணுன்னையும் அவர் என்ன செய்யறாருன்னா, சரி ரைட் ஓகே அப்படின்னு ஒத்துக்கின்னு இது சரி எடுத்து போட்டுன்னு போ அப்படின்னு ஒரு பொறுப்புல பதில் சொல்றாரு சார். தப்புலவா?
சரி சார், எஸ்ஐ சார் வந்துட்டு இருக்காங்க, சொல்லிடுங்க, வரட்டும் சார்.
லோக அடியா லோக எப்படி எத்தனை?
திருவள்ளூர் மாவட்டம் chennai புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவரது மனைவி சங்கீதா chennai மாநகராட்சியின் முப்பத்தோராவது வார்டு கவுன்சிலராக இருந்து வருகிறார். இவரது சொந்த ஊரான சிங்கிலிமேடு கிராமத்தில் குலதெய்வ வழிபாட்டிற்காக பாபு இன்று குடும்பத்துடன் வந்திருந்தார். மதிய விருந்துக்காக பொன்னேரியில் உள்ள தனியார் குடிநீர் ஆலையில் குடிநீர் பாட்டில்களை வாங்கியிருந்தனர். உணவு பரிமாறும் போது குடிநீர் பாட்டில் ஒன்றை பிரித்தபோது அதில் பல்லி இருந்ததைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து குடிநீர் ஆலை நிர்வாகத்திடம் முறையிட்டபோது மெத்தனப்போக்காக பதில் அளித்தது அவர்களுக்கு வேதனை அளித்தது.
இது எல்லாம் உங்க தண்ணி தானே? இது செய்யலாமா? தப்புலாவா? இது மக்களுக்கு வந்து குடிச்சாங்க இல்ல குழந்தைங்க குடிச்சாங்கன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
என்ன ஐயா?
ஒரு பாட்டில தான் இருந்தது.
ஒரு பாட்டில தான் பல்லி இருக்கும். விஷம் கொஞ்சம் தானே ஊத்துறீங்க, எல்லா பாட்டிலும் இருக்கணும்ன்றீங்களா?
இதோ பாருங்க, தெரியுதுங்களா?
பேட்ச் நம்பரே இல்ல,
பேட்ச் நம்பரே இல்லை இதுல.
மேனுஃபேக்சரிங் டேட்டும் இல்ல அதுல.
டேட்டு மேனுஃபேக்சர் எப்போனாலும் விற்கலாம்.
எத்தனை நாளா இருக்குன்னு தெரியல.
டேட்டே இல்லை.
இப்போ இதுல இதுல என்ன எப்பனாலும் விற்கலாம்.
இதனைக் கண்டித்து குடிநீர் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லி விழுந்த குடிநீர் பாட்டில் மட்டுமின்றி பல குடிநீர் பாட்டில்களை அங்கிருந்தவர்கள் அருந்தியுள்ளதாகவும் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் தனியார் குடிநீர் தொழிற்சாலை நிர்வாகமே அதற்கு காரணம் என தெரிவித்தனர். மேலும் குடிநீர் பாட்டில்களில் தயாரிப்பு தேதி, தயாரிப்பு எண் போன்றவை அச்சிடப்படவில்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சந்திரசேகர் தலைமையிலான குழுவினர் தண்ணீர் கம்பெனிக்கு வந்து ஆய்வு செய்தனர். பின்னர் மற்றொரு கட்டிடத்தில் உள்ள இருபத்தைந்து லிட்டர் தண்ணீர் பாட்டில்கள் உள்ள அறைக்குள் சென்றபோது பணியாளர்கள் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சந்திரசேகர் உள்ள அதிகாரிகளை வைத்து உள் தாழ்பாள் போட்டனர். பின்னர் தகவல் அறிந்து அங்கு வந்த வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கதவை தட்டினர். அவர்களையும் உள்ளே அனுப்பி பின் உள் தாழ்பாள் போட்டனர். நீண்ட நேரத்திற்கு பின் வெளிவந்த உணவு பாதுகாப்பு அலுவலர் சந்திரசேகர் தற்காலிகமாக தண்ணீர் தயாரிப்பு பணிகளை நிறுத்தியுள்ளதாகவும் தனது மேலதிகாரிகள் வந்து ஆய்வு செய்த பின்தான் முடிவு தெரியும் எனவும் கூறினார்.
எந்த சேஃப்டி செக்யூரிட்டி எதுவும் கிடையாது. இது இன்னும் இவர் ஒருத்தர் ஒரு இடத்துல வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சப்போர்ட்டுக்கு.
அஞ்சாயிரம் கடை எட்டாயிரம் கடைக்கு இவர் ஒருத்தர் தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷனில் சொன்னார்ண்ணா. இவர் ஜிஹெச் ஆண்ட ஒரு கடை ஆய்வு பண்ணும்போது
நான் இங்கே அந்த பொன்னேரி கா அது என்னது ஏலியம்பேடா அந்த அதுலேருந்து அந்த அத்திப்பட்டு வரைக்கும் நான் தான் பார்க்குறேன்.
ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெட்டி கடையில் ஒன்று. ம்.
எத்தனை நாளைக்கு எந்தெந்த இடத்துக்கு போக முடியும்? எந்த சப்போர்ட் இருக்கணும், சைட் சப்போர்ட் இருக்கணும், ஆள் இருக்கணும், எதுவுமே கிடையாது.
ஆனா நமக்கு நமக்கு ஒரு வாகனம் கிடையாது, இருக்கிற ஆள் இல்லை.
ஆ நிர்வாகத்தை கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம், தரலையே, என்ன
ஏன் நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல நிர்வாக தரப்புல என்ன சொல்றாங்க?
தரல, தரேன் தரேன்றாங்க.
அப்படி ஒரு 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 அதிகாரி இவ்வளவு கடைகளை எப்படி சார் பார்க்க முடியும்?
உட்காந்து எழுதுறதுக்கு ஒரு அலுவலர் சார், மழை பெஞ்சா ரெக்கார்டை வைக்கிறதுக்கு இடம் கிடையாது சார். நான் என் பையில வச்சா ரெக்கார்டு, மழை பெஞ்சா நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது.